வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அநுர விடுத்துள்ள எச்சரிக்கை, கடுமையாகும் சட்டம். ஊழல் குற்றச்சாட்டில் உப காவல்துறை பரிசோதகர் அதிரடி கைது. இலங்கை விமான போக்குவரத்தில் ஏற்பட்டுள்ள அதிரடி முன்னேற்றம். டெத்வா மீட்பு மறுவாழ்விற்கு பிரதமர் தலைமையிலான பணிக்குழு நியமனம். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றங்கள். நெல் கொள்வனவிற்காக விசேட கடன், அரசின் மகிழ்ச்சி செய்தி. வெளிப்படைத்தன்மை நோக்கில் பெரிய மாற்றம். பொது படுகடன் திணைக்களம் மூடல். ஆட்சிக்கு வந்து 26 ஆண்டுகள் நிறைவு. ராணுவத்தினருக்கு புடினின் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் எவரேனும் வரி ஏய்ப்பு செய்தால் அவருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க எச்சரித்துள்ளார்.
யாராவது வரி ஏய்ப்பு செய்தால் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு நேரடியாக சென்று நிலைமைகளை ஆய்வு செய்த போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் வாகன இறக்குமதியை நிறுத்தவே முடியாது என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். டெத்வா சூறாவளியின் பின்னர் வாகன இறக்குமதி நிறுத்தப்பட்டதாகவும் அந்த பணம் பேரிடருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் எனவும் சிலர் கூறுகின்றனர். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கும் பேரிடர் நிவாரணம் வழங்குவதற்கும் பணம் இருப்பதால் வாகன இறக்குமதியை நிறுத்த முடியாது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் மாதத்தில் நாடு சரிந்துவிடும் என கூறியுள்ளார். ஆனால் பொருளாதார காரணிகள், ஏற்றுமதி, சுற்றுலா, வெளிநாட்டு இடப்பெயர்வு மற்றும் வெளிநாட்டு உதவி என அனைத்தும் அதிகரித்த ஆண்டாக 2025ஆம் ஆண்டு அமைந்துள்ளது. 2025இல் வாகன பழுது பார்ப்பிற்காக 25 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. யார் என்ன சொன்னாலும் அரசு சேவை வாகன குழு புதுப்பிக்கப்படுகிறது. வாகனங்களை இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளோம். நாங்கள் அதை செய்கின்றோம். சிலர் அதை நிறுத்திவிட்டு அந்த பணத்தை இந்த பேரழிவிற்காக பயன்படுத்துமாறு அறிவுரை வழங்கியுள்ளனர்.
கிண்ணியா காவல் நிலையத்தில் கடமையாற்றும் உப காவல்துறை பரிசோதகர் ஒருவர் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கிண்ணியா காவல்துறை நிலையத்தில் வைத்து நேற்று மாலை 5:20 மணியளவில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் இந்த உப காவல்துறை பரிசோதகர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிண்ணியா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முறைப்பாட்டாளர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பாக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஏனைய சந்தேக நபர்களையும் கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக லஞ்சமாக 10,000 ரூபாவை கோரி அதனை வேறொருவர் ஊடாக பெற்றுக்கொள்ள முயன்ற போதே குறித்த காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை விமான போக்குவரத்து துறையில் பாரிய வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயத்தினை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடக்கம் நவம்பர் கால பகுதியுடன் ஒப்பிடுகையில் 2025 ஜனவரி தொடக்கம் நவம்பர் கால பகுதியில் விமான போக்குவரத்து துறையில் குறிப்பிடத்தக்க எழுச்சி ஏற்பட்டுள்ளது. 2025 ஜனவரி தொடக்கம் நவம்பர் கால பகுதியில் சர்வதேச விமான பயணிகளின் கையாளுதல் 9.23 மில்லியனாக பதிவாகியுள்ளதுடன் இது 2024ஆம் ஆண்டின் இதே கால பகுதியுடன் ஒப்பிடுகையில் 15.2% வளர்ச்சியாகும். அதேபோல் 2025 ஜனவரி தொடக்கம் நவம்பர் கால பகுதியில் 58,454 சர்வதேச விமான கையாளுதல்கள் இடம்பெற்றுள்ளதுடன் இது 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 14.6% அதிகரிப்பாகும். அத்தோடு 2025 ஜனவரி தொடக்கம் நவம்பர் கால பகுதியில் சுமார் 2.1 மில்லியன் சுற்றுலா பயணிகள் விமானம் மூலம் வருகை தந்துள்ளனர். இது 2024ஆம் ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் 16.73% வளர்ச்சியாகும். புதிய அரசாங்கம் பதவியேற்றதுடன் விமான போக்குவரத்து துறைக்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டதாகவும் அமைச்சர்களின் வழிகாட்டலின் கீழ் முகாமைத்துவம் மற்றும் ஊழியர்களின் அர்ப்பணிப்பால் இந்த மைல்கற்களை எட்ட முடிந்தமை இலங்கை விமான போக்குவரத்து துறையின் மறுமலர்ச்சிக்கான அறிகுறி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுவாழ்வு மீட்பு மற்றும் மறுகட்டமைப்பு முயற்சிகளை மேற்பார்வையிடும் ஜனாதிபதி பணிக்குழுவை நிறுவுவதற்கான விசேட வர்த்தமானியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார்.
2025 டிசம்பர் 31 தேதியிடப்பட்டு இந்த வர்த்தமானி அறிவிப்பில் பேரிடருக்கு பிந்திய வழிமுறைகளை ஒருங்கிணைத்தல், நிறுவன முயற்சிகளை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் சூறாவளிக்கு பின்னர் மறுகட்டமைப்பு திட்டங்களை திறம்பட செயல்படுத்துவதை உறுதி செய்தல் ஆகிய விடயங்களுக்காக இந்த பணிக்குழு அமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய இந்த பணிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அமைப்பில் அமைச்சரவை அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், மாகாண மட்ட அதிகாரிகள் மற்றும் முக்கிய அரசு நிறுவனங்களை பிரதித்துவப்படுத்தும் மூத்த பொது பணியாளர்கள் உள்ளடங்கியுள்ளனர். வர்த்தமானியின்படி குறித்த பணிக்குழு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு முயற்சிகளை விரைவுபடுத்த பிற பங்குதாரர்களுடன் இணைந்து செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இன்று முதல் பல்வேறு முக்கியமான மாற்றங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் நடைமுறைக்கு வர உள்ளன. இதன்படி தொழிலாளர்களின் குறைந்தபட்ச வேதனத்தில் இன்று முதல் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படுத்தப்படுகின்றது.
இலங்கையின் தேசிய குறைந்தபட்ச மாத வேதனம் 30,000 ரூபாயாக அதிகரிக்கப்படுகின்றது. குறைந்தபட்ச நாளாந்த வேதனம் 1,200 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனம் வருகை கொடுப்பனவுடன் சேர்த்து அதிகரிக்கப்பட்டு 1750 ரூபாய் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. அதேபோன்று கல்வித்துறையில் நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட புதிய மாற்றங்கள் இன்று முதல் படிப்படியாக ஆரம்பமாகின்றன. அதன்படி 2026ஆம் ஆண்டு முதல் தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. மாணவர்களின் திறன்களை கண்டறியும் புதிய மதிப்பீட்டு முறைகள் மற்றும் பரீட்சை முறையில் மாற்றங்கள் இந்த ஆண்டு முதல் அமுலாகின்றன.
சிறு மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு சலுகை வட்டியிலான கடன் வழங்கும் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அரசு அறிவித்துள்ளது.
இந்த திட்டமானது இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போதைய பெரும்போக பருவத்தில் நெல் கொள்வனவு நடவடிக்கைகளை இலகுபடுத்தும் நோக்கில் இந்த கடன் சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் ஆண்டிற்கு 7% சலுகை வட்டி விகிதத்தில் அதிகபட்சமாக 50 மில்லியன் ரூபாய் வரை கடனாக பெற்றுக்கொள்ள முடியும் என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறாக பெறப்படும் கடன் தொகையை 180 நாட்களுக்குள் மீளச் செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மத்திய வங்கி தனது பொது படுகடன் திணைக்களத்தை மூடுவதற்கு தீர்மானித்துள்ளது. அதற்கமைய திணைக்களத்தின் பணிகள் நிதி அமைச்சு மற்றும் மத்திய வங்கியின் வேறு திணைக்களங்களுக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளன.
2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த திட்டம் நடைமுறைக்கு வருகின்றது. குறித்த செயற்பாட்டு நிறுவனசார் பொறுப்புக்கூறலை வலுப்படுத்தி இலங்கையின் படுகடன் முகாமைத்துவ கட்டமைப்பின் வினைத்திறனையும் வெளிப்படைத்தன்மையையும் மேம்படுத்தும் நோக்குடன் முன்னெடுப்பதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார்.
உங்கள் பூர்வீக நிலத்திற்காகவும் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் போராடும் பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள். இந்த புத்தாண்டு இரவில் ரஷ்யா முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் உங்களுடன் இருப்பதாக நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும் புத்தாண்டில் நமது அனைத்து வீரர்கள் மற்றும் தளபதிகளுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் உங்களை நம்புகின்றேன். ரஷ்யாவின் மீதான உண்மையான தன்னலமற்ற மற்றும் அர்ப்பணிப்புள்ள அன்பினால் ரஷ்யர்கள் ஒன்றுபட்டுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். போரிஸ் ஜெல்ஸ்டன் பதவி விலகிய பின்னர் 1999 புத்தாண்டுக்கு முன்னதாக புடின் ரஷ்ய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். இந்த நிலையில் இன்றுடன் புடின் ஆட்சிக்கு வந்து 26வது ஆண்டு நிறைவு பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அநுர விடுத்துள்ள எச்சரிக்கை, கடுமையாகும் சட்டம். ஊழல் குற்றச்சாட்டில் உப காவல்துறை பரிசோதகர் அதிரடி கைது. இலங்கை விமான போக்குவரத்தில் ஏற்பட்டுள்ள அதிரடி முன்னேற்றம். டெத்வா மீட்பு மறுவாழ்விற்கு பிரதமர் தலைமையிலான பணிக்குழு நியமனம். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றங்கள். நெல் கொள்வனவிற்காக விசேட கடன், அரசின் மகிழ்ச்சி செய்தி. வெளிப்படைத்தன்மை நோக்கில் பெரிய மாற்றம். பொது படுகடன் திணைக்களம் மூடல். ஆட்சிக்கு வந்து 26 ஆண்டுகள் நிறைவு. ராணுவத்தினருக்கு புடினின் அதிரடி அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.